வாழ்க Udhyanidhi stalin.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் Udhyanidhi stalin அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் Udhyanidhi stalin.
வாழ்க எங்கள் எதிர்காலம் Udhyanidhi stalin.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்று தமிழக எம்பிக்கள் வந்து மக்களவையில் வந்து பதவியேற்றுக் கொண்டார்கள் சார். அப்போ வந்து அந்த எம்பிக்கள் பதவியேற்பப்போ வாழ்க உதயா, எதிர்காலம் சின்னவர் வாழ்க, எங்கள் எதிர்காலம் Udhyanidhi stalin, இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி, வருங்கால தமிழகம் உதயநிதி, எங்கள் அடுத்த தலைவர் உதயநிதி அப்படின்னு சொல்லி பதவியேற்றிருக்காங்க. ஸோ அதை வந்து சோசியல் மீடியால பல வகையில வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. பொதுவாகவே அது வந்து பாராளுமன்றம் என்றாலும் சரி, அதே போல சட்டமன்றம் சரி, சட்டமன்றத்திலே வந்து உறுதிமொழி எடுக்கும்போது அங்கே உறுதிமொழி வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த உறுதிமொழியை வந்து அதில் உள்ளதை வாசித்து என்பது அது வந்து காலங்காலமாக கடைபிடிக்கப்படுகின்ற ஒரு மரபு. அந்த வகையில தான் பாராளுமன்றத்திலே வந்து அதை கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆனால் மாறாக இன்றைக்கு ஒரு ஒரு தமிழ்நாடே இன்றைக்கு வந்து ஒரு தலைகுனியக்கூடிய அளவிற்கு அந்த உறுதிமொழியை தாண்டி இன்றைக்கு வந்து stalin, உதயநிதி, இன்னும் விட்டா பார்த்தா உதயநிதியினுடைய மகன் இன்பநிதியா அவர் பேரை கூட சொல்லுவாங்க. அதற்கு பின்பாக வரவங்க கூட வாழ்கன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் ஒரு பாராளுமன்றத்துக்கு எதுக்கு அனுப்புனாங்க சொல்லுங்க? இதை சொல்றது அனுப்புனாங்க. இதை வந்து இன்னைக்கு வந்து ஓட்டு போட்ட மக்களே இன்றைக்கு வந்து ஒரு மிக வந்து ஒரு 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 அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு காட்சியாகத்தான் நிச்சயமாக இந்த ஊடகங்களை வந்து பார்க்க முடிந்தது. எனவே இப்படிப்பட்டவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போயிட்டு அங்கே என்ன போய் கிழிக்க போறாங்க? ஒன்றும் கிழிக்க போறது இல்லை. அதனால வந்து இது அவர்கள் இன்னைக்கு அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பதவியேற்பின் போது அவர்கள் வந்து தலைவர்களை வந்து இந்த மாதிரி வந்து இப்போ அண்ணாவை வந்து சொல்லலாம் இல்லைங்களா? ஆனால் ஒரு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி தாண்டி இன்பநிதி வந்து சொல்லுவாங்க அவங்க. பட் அது கூட இன்னைக்கு வந்து அவங்க வந்து இன்பநிதி பேர் சொல்ல இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து உண்மையிலே வந்து அருவருக்கத்தக்க நிலையாக தான் நிச்சயமா வந்து ஊடகங்களே அதே போல தமிழ்நாட்டு மக்களும் பார்ப்பாங்க. அது
திமுக மேல அதிமுக வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படின்றது. ஸோ அதை மெய்ப்பிக்கும் வகையில இந்த உறுதிமொழிகள் இருந்துச்சு அப்படின்னு பாக்குறீங்களா சார்?
அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அந்த தீய சக்தி என்கின்ற திரு மு. கருணாநிதியுடைய குடும்பத்திலிருந்து கழகம் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வகையிலே வந்து அவர் போர்க்குரல் எழுப்பி அதன் அடிப்படையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி ஒரு மாபெரும் ஒரு சரித்திரத்தை வந்து வெற்றியை வந்து உருவாக்கினார்கள். எனவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து அந்த தீய சக்தியுடைய அந்த குடும்பம் ஒரு வேரூன்றிவிட்ட நிலையிலே அதனுடைய பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா அது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே வந்து அண்ணாவை பொறுத்தவரையில வந்து கழகமே குடும்பம் என்று அவர் பொறுத்தவரையில் வந்து அந்த வகையில் தான் அன்பு தம்பி என்று அழைத்தார்கள் கழகத்தில் உள்ளவர்களே. இப்போ எங்கள் அப்பா கூட பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து அண்ணா காலத்தில் வந்து கவுன்சிலர் பல பொறுப்புகள் கொடுத்தாரு. அதே போல் பல பொறுப்புகள் கட்சியிலையும் கொடுத்தாரு. அதே போல் சென்னை மாநகராட்சியிலையும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கொடுத்தாரு. தம்பின்னு தான் கூடுவார் எல்லாரையுமே. அந்த அளவுக்கு ஒரு பாச உணர்வோடு வந்து கழகத்தை ஒரு குடும்பமிக்க ஒரு பாசமிக்க உணர்வாக மாற்றி காட்டினார் அண்ணா. ஸோ அந்த வகையில் தான் அம்மாவும் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் பார்த்தா ரத்தத்தின் ரத்தங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசமிக்க ஒரு குடும்பமிக்க ஒரு உணர்வுமிக்க இயக்கமாக மாற்றி காட்டுறார் பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போல் அம்மாவும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் அம்மா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளாக பாவித்து அம்மா என்று போற்றக்கூடிய வகையிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றினார்கள். ஆனால் இன்னைக்கு குடும்பமே இன்னைக்கு கழகம் என்பதை இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் இன்னைக்கு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குது. அவர்கள் குடும்பம் தான் கழகம், வேற யாரும் கழகம் கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் ஒரு இப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க வந்து ஒரு பதவியேற்பு விழா, பதவியேற்பு அந்த நிகழ்ச்சியின் போது எம்பிக்கள் நடந்து கொண்டது வந்து வாக்களித்த மக்கள் இன்றைக்கு முகசுளிக்கின்ற வகையில் தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றது.
ஓகே சார், உதயநிதி பேரை வந்து வற்புறுத்தி சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டுது. இன்னொன்னு வந்து துணை முதலமைச்சர் பதவி வந்து உதயநிதிக்கு கொடுக்க போறாங்கன்னு சொல்லப்பட்ட நிலையில இதெல்லாம் வந்து இந்த காட்சிகளை வந்து அதுக்கு வெள்ளோட்டமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ இது எப்படி இருந்தாலும் அதாவது வந்து ஒரு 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 பில்டப்பு உதயநிதிக்கு கொடுக்கணும். ஸோ அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கண்டிப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்வாங்க. அகில இந்திய ரீதியில் வந்து இதை மாதிரி வந்து ஒரு உதயநிதி பேர் தெரியணும், அதுக்கு வந்து இந்த நேரத்தை அதை யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்கு அவங்க வந்து அந்த முன்னேற்பாடான ஒரு நாடகத்தை வந்து அங்கே போய் அரங்கேற்றிருக்காங்க. இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே, டைலாக் டைரக்ஷன்லாம் வந்து dmk தான். இதை வந்து அப்படியே போய் ஒப்பிச்சிருக்காங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.